இப்ப சமீபத்துல ஜெயம் ரவிக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் விவாகரத்து அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கு, ஒரு கிசுகிசுவா இல்ல அது ஒரிஜினலாவும் இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டு. ஜாதகத்துல முன்கூட்டியே நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? ஜாதகம் பார்க்கும்போது
அந்த காலையில் திருமணம் மாலையில் விவகாரத்து நடந்தெல்லாம் நிறைய இருந்திருக்கு. இந்த ஜாதகத்தில் தோஷம் ஏற்படுங்கிறது, பிரிவுங்கிறது நிரந்தர பிரிவு, தற்காலிக பிரிவு அப்படி ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த ஆயுள் ஜாதகத்தை நாம் எடுக்கும் பொழுது அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்வினை தீவினையும் அவர் வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய பாதையும் கடக்க போகிற பாதையும் அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள முக்கியமான ஒரு விஷயம். அப்போ செய்ய முடியும் என்று ஆய்ந்து அதற்கேற்ற மாதிரி வழிபாட்டு முறைகளை நாம் மேற்கொண்டு வந்து அதற்கேற்ற மாதிரி ஆலயங்கள் சென்று வழிபாடு போல அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை நாம் செய்து கொண்டோமானால்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு பழனி முருகன் ஐயா அவர்கள் ஜோதிட ரீதியான வாஸ்து ரீதியான நிறைய தகவல்கள் நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கணும்.
இன்றைய கேள்வி, இப்ப சமீபத்துல ஜெயம் ரவிக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் விவாகரத்து அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கு, ஒரு கிசுகிசுவா இல்ல அது ஒரிஜினலாவும் இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டு இருக்கு இல்லையா? இவங்க வந்து ஒரு பிரபலம் அப்படிங்கறதால நம்ம எல்லாரும் அதை பத்தி பேசுறோம், எல்லாருக்கும் தெரிய வருது. ஆனா இந்த பிரபலமா இல்லாம பொது ஜனத்துல எத்தனையோ பேர் இந்த மாதிரி கல்யாணம் ஆகி 10 வருஷம் 15 வருஷம் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்து குழந்தைகள்லாம் பெற்ற பிறகு விவாகரத்து நடக்குது. இதெல்லாம் ஜாதகத்துல முன்கூட்டியே நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? ஜாதகம் பார்க்கும் பொழுதே இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு ஜாதகத்தையும் நம்ம இணைத்தோம் அப்படின்னா இவங்களுக்கு கண்டிப்பா பிரிவுன்றது இருக்குன்றத துல்லியமா கணிச்சிட முடியுமா?
நிச்சயமாக முடியும். ஒரு தெளிவான ஒரு ஜோதிடர், ஒரு சரியான ஒரு காலக்கணிதராக இருந்தால் நிச்சயமாக அதை கணிக்க முடியும். இப்போது ஜாதகம் இருந்துச்சுன்னா ஜாதகத்தில் கணித்து பலனை சொல்லலாம். ஜாதகம் இல்லாமல் சில பேர் இந்த வாழ்க்கையை அமைத்து தன் வாழ்க்கை வாழ்ந்து இடையில் வந்து அவங்க வந்து பிரிவு ஏற்பட்டு போச்சுன்னா இது எப்படி அப்படின்னு கேள்வி வரும்போது பார்த்திங்கன்னா, பொதுவாகவே ஒருத்தர் ஜாதகத்தை நம்ம எடுக்கும் பொழுது, அதாவது திருமண காலகட்டத்தில் நான் சொல்வது திருமண வயது பருவம் அடைந்தவர்கள் 25 வயசு 20 22 வயசுலேருந்து ஆரம்பிக்கும், 30 வயசு 35 வயசுக்குள்ளே திருமணம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஆண் ஜாதகத்தையோ ஒரு பெண் ஜாதகத்தையோ வைத்து பொருத்தம் பார்க்குறது. அப்போ அவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் அவங்களுடைய ராசி பொருத்தம், லக்ன பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10 விதமான பொருத்தங்களை பார்த்து தான் நிறைய ஜோதிடர்கள் இன்றைக்கி அதை 10 பொருத்தம் இருந்தால் போதும் அப்படின்னா மேட்ரிமணிலாம் அதான் அவங்களே பார்த்து அவங்களே டிசைட் பண்ணி முடிவெடுத்துடுறாங்க. பார்த்துட்டு இந்த பொண்ணும் இந்த ஆணும் வாழ்க்கையில் இணைந்தால் சிறப்பாக இருப்பாருன்னு சொல்லி தேர்ந்தெடுத்து கொடுக்கு திருமணம்லாம் நடக்குது.
திருமணம் நடந்த உடனே, திருமணம் நடந்து முடிஞ்சு அந்த காலையில் திருமணம் மாலையில் விவகாரத்து நடந்தெல்லாம் நிறைய இருந்திருக்கு. திருமணம் முடிஞ்சோன்னே விவகாரத்து இருந்திருக்கு. திருமணம் முடிந்து வந்து ஒரு மாதத்தில் விவகாரத்து, ஒரு வாரத்தில் விவகாரத்து, 6 மாத விவகாரத்து, ஓராண்டில் விவகாரத்து, இப்படி பிரிவுகள் வந்து பல விதமாக இதில் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து தாமதமான 20 வருஷம் குடும்பம் நடத்தி வாழ்க்கை நடத்தி பிரிகிறது, நீண்டகால தம்பதியர் தாம்பத்தியம் ஏற்பட்டு தம்பதியர் குடும்பம் நடத்தி பிரிகிறது ஒரு வகை. இந்த பிரிவில் எங்கே பிரிகிறாங்க அப்படின்றத நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனமாக கவனிச்சிங்க அப்படின்னா, ஜோதிடர்களுடைய கண்ணை மறைக்கக்கூடிய விஷயம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணையோட ஜாதகத்தில் இவங்க ஜாதகத்துக்கு வந்து நடைபெறக்கூடிய திசைகள், அதாவது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நேரத்தில் ராகு திசை ராகு புத்தி, இல்லை ராகு திசை ரெண்டு பேருக்கும் ஒரே ராகு திசை நடந்தாலும் ராகு புத்தி நடந்தாலும், ரெண்டு பேருக்கு ஒரே காலகட்டத்தில் கேது திசை நடந்தாலும் கேது புத்தி நடந்தாலும், இல்லை சனி திசை நடந்தாலும் சனி புத்தி நடந்தாலும், அதாவது பாவக்கிரகங்களுடைய திசா புத்தி சந்திப்புகள் அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த காலகட்டத்தில் சந்திக்கிறதோ அந்த காலகட்டத்தில் பிரிவு நிச்சயம். இந்த பிரிவில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இவங்களா டைவர்ஸுன்னு பிரிஞ்சிட்டாங்கிறத, மரணம் ஏற்பட்டால் சில பேர்த்துக்கு வாழ்க்கையில் அது ஒரு பிரிவு தானே. அப்போ சில வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்திட்டு இருக்கும்பொழுது கணவன் இறந்துடுறாங்க, அவங்க வேற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க. மனைவி இறந்துடுறாங்க, அவங்க வேற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அமைக்கிறாங்க. அப்போது இந்த ஜாதகத்தில் தோஷம் ஏற்படுங்கிறது, பிரிவுங்கிறது நிரந்தர பிரிவு, தற்காலிக பிரிவு அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. அப்போ பிரிவில் சில நேரம் இல்லை இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ராகு திசையோ கேது திசையோ ராகு புத்தியோ கேது புத்தியோ சனி திசையோ சனி புத்தியோ இல்லை அங்காரக புத்தியோ இவையெல்லாம் அவர் வாழ்க்கையில் சந்திக்கும் பட்சத்தில் இந்த பிரிவு என்பது நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். அது அவங்க வாழ்க்கை அவங்களுடைய வயதில் எந்த காலகட்டத்தில் அந்த சந்திப்பு நடக்குதோ அந்த காலகட்டம் அந்த பிரிவு வந்துடும். இதுதான் அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள முக்கியமான ஒரு விஷயம். அப்போது இதை வந்து ஜோதிடம் கிடைக்கக்கூடிய அந்த கால பண்டிதன் அந்த ஜாதகம் வரும்பொழுது அன்னையிலிருந்து அவங்க ஒரு 50 வருடத்திற்கு எப்படி இருப்பாங்க, 25 வருஷம் ஜாதகம் பார்க்க வந்தால் அது 50 வருடத்திற்கு இவங்க எதிர்கால பலன் எப்படி இருக்குன்னு முதல்ல தசாபுத்தி அந்தரங்களை கால்குலேஷன் போடணும். கணக்கு போட்டுட்டு வாழ்க்கை துணையாக வரக்கூடியவங்க ஜாதகத்திலையும் தசாபுத்தி அந்தரங்களை கணக்கு போடணும். ரெண்டையும் கணக்கு போடும் பொழுது இடையில இந்த மாதிரி கிரகங்களுடைய சந்திப்பு வரும் பட்சத்தில் அப்போ அவர் என்ன செய்யணும்னா, இந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிரக திசைகள் சந்திப்பு ஏற்படுது, அதனால் இந்த காலகட்டங்களை நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணிக்கிடலாம், இல்லை அதுக்கு ஒரு வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளலாம், அதுக்குரிய ஸ்தலங்களை நீங்கள் சொல்லி வணங்கலாம் அப்படின்னு சொல்லி ஜோதிடமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலோசனை சொல்லணும். அவருக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து வழி நடத்தணும். ஏன்னா ஆரம்பத்தில் சொல்லும்போது நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. சிலர் சொன்னாலும் கூட வர்றப்போ பார்த்துக்கலாம், டேங்கப்பா 10 வருஷம் கழித்து வருதான், 12 வருஷம் கழித்து வருதான், நம்ம அதுக்குள்ளே யார் இருக்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன அந்த கருத்துக்களை கூட மறந்து விடுவார்கள்.
அதனால தான் சில காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயுள் ஜாதகம்னு நிறைய இடத்துல எழுதியிருப்பாங்க. பழைய காலத்தில் பெரிய புக்கு போட்டிருப்பாங்க ஆயுள் ஜாதகம்னு. பிறந்ததுலேருந்து இவர் இப்படி தான் கடைசி அந்திம கால இறப்பு வரை எழுதி கொடுத்துருவாங்க. அப்போ இந்தந்த வருடங்கள் இந்தந்த காலங்கள் இவர் வாழ்க்கையில் என்னென்ன இன்பங்கள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், நல்லது வரும்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அது வந்து சரியாக இருக்கும் பொழுது அதனுடைய படி கரெக்டாக நிறைய ஒரு வாழ்க்கை நடந்துட்டு வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த அளவுக்கு ஆட்கள்லாம் குறைவு. அதனால் அந்த ஆயுள் ஜாதக பலனை எழுதக்கூடிய ஆட்கள் சரியான ஆட்கள் இன்றைக்கு இல்லை. ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க. அப்போது இந்த ஆயுள் ஜாதகத்தை நாம் எடுக்கும் பொழுது அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்வினை தீவினையும் அவர் வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய பாதையும் கடக்க போகிற பாதையும் நாம் தெளிவாக அறிந்து அதன் மூலமாக அவர்களை வழிநடத்த வேண்டும். அப்போ இந்த divorce கேஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே என்னுடைய ஆலோசனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் பிரிவு ஏற்படணும்? பிரிவே ஏற்படக்கூடாதுங்க. அதுக்கு வழிமுறைகள் இருக்குது. அதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கை இன்பம் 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 தான். அப்போ அந்த பிரிவை கொடுக்கக்கூடிய கிரகத்தையும் அந்த பிரிவை சிந்தனையை தூண்டக்கூடிய கிரகத்தையும் மனிதனுடைய மனக்கிளசத்தை குற்ற உணர்வை தூண்டக்கூடிய அந்த கிரகத்தையும் நாம் ஆராய்ந்து அலசி பார்த்து அந்த துன்பத்தை துயர் தரக்கூடிய கோள்களின் வினையை நாம் எந்த வகையில் நாம் அதை சரி செய்ய முடியும் என்று ஆய்ந்து அதற்கேற்ற மாதிரி வழிபாட்டு முறைகளை நாம் மேற்கொண்டு வந்து அதற்கேற்ற மாதிரி ஆலயங்கள் சென்று வழிபாடு போல அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை நாம் செய்து கொண்டோமானால் நிச்சயமாக அந்த குற்றமானது நீங்கும், மனக்குற்றம் நீங்கும், அவருடைய மனை நீங்கி அவர் வாழ்க்கையில் இன்பமும் என்று மகிழ்ச்சியின். அதனால் வந்து பிரிவுங்கிறது நமக்கு வேணாம். பிரியாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி எல்லாமே இருக்குது நம்ம நாட்டில். அதை அவன் செஞ்சிட்டான்னு வச்சுக்கலாம், அப்போ அவங்க நினைப்பாங்க, சரி நம்ம அப்படி நடந்திருக்கக்கூடாது, நம்ம இப்படி பேசியிருக்கக்கூடாது, நம்ம இப்படி அப்படின்னு சொல்லி பின்னாடி வருந்துவதை அவர்கள் அந்த அந்த கிரக தோஷமான அந்த காரகத்துவத்தை நான் வழிபாட்டின் மூலம் நிவர்த்தி செய்து விட்டால் எல்லோரும் நல்ல வண்ணம் வாழலாம் மண்ணில். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. என்னன்னா, இப்ப நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுதே திருமணத்திற்கு முன்பாகவே நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி அந்த காலகட்டத்துல நம்ம அந்த பரிகார முறையை பார்த்து செஞ்சு அந்த விஷயத்துல இருந்து நம்ம நிச்சயமா தப்பிச்சுக்கலாம்.
நிச்சயமா.
நல்ல அருமையான தகவல் கொடுத்தீங்கய்யா, நன்றி.
நன்றி.